எங்கேருந்து? Say hi to our friends. Hey, இந்த இருக்காங்க வரும்பா உழைப்பாளிகள். ஒரு கரண்டி கறி எக்ஸ்ட்ராடா உனக்கு ஜீவாங்க.
உங்க விசேஷத்து அன்னைக்கு உங்க விஷயத்துக்கு இவங்க வந்து வைக்கிறேன், வெறும் பிரியாணி வைக்கிறீங்க, ஒரு பீஸ் கூட என்ன.
டீலாம் குடிச்சிட்டேன்.
அந்த லாஸ்ட்ல இருந்து ஆள் உட்காடுறாங்க, ஆள் உட்காடுறாங்க, ஆள் உட்கார இப்படியே வந்துட்டாங்க. இந்த கடைசி வரைக்கும் இப்படி உட்காந்து நீ சோறு தின்ன மாட்டேங்கிற.
அடுத்து அவங்க சோறு தின்ன மாட்டாங்கன்ட்டு. ஹேய், நம்ம விருத்தாப்ப மொட்டை எடுக்க போகிறோம் இன்னைக்கு. ஆமாம், சேனலில் போட போகிறேன். பாவை சொல்லிட்டு போ, Usilai Super Kings சொல்லிட்டு போ.
Welcome guys, welcome back Usilai Super King channel.
ம்,
இப்போ என் தம்பிக்கு மொட்டை அடிக்க போகிறோம், வாங்க போகலாம். அட போவோம்.
எங்கே போய் அங்கே போய் மொட்டை எடுக்க போகிறீங்களா? சரி, எடுத்துகிட்டு கொண்டு வரேன் விடு.
நான் போகிறேன்.
அது எல்லாமே கவர் பண்ணிட்டு போப்பா. அங்கே வெட்டிட்டு இருக்காங்க அப்புறம் அதை போய் கவர் பண்ணிக்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படி
தம்பி இந்தாப்பா, இந்த ஒரு வாளி.
இப்போ நம்ம வந்து மொட்டை அடிக்கிற இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம்.
அந்தா இருக்காங்க பாருங்க நம்ம மக்கள்.
எடுக்கல.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல உட்காரு.
இங்க பாருங்க ரெண்டு பேரும் அப்படியே
லைட்டா ஒரு வாரம். அரியம்மா, அரியம்மா லைட்டா ஒரு வாரம் இங்க பாரு.
அரி பாரு.
இங்க இல்ல, அந்த காலனிக்குள்ள உள்ளுக்கு.
அப்படியே சுபிக்ஷா அக்கா ஒரு வாட்டி பாரு.
எங்க சித்திய பாரு ஒரு
அப்படியே ரெண்டு பேரையும் பாரு.
ஆ.
பல்ல காமிக்க கூடாதுன்றீங்க.
பல்ல காமிக்க கூடாது. எதுக்கு? போட்டோ எடுக்க அன்னைக்கு வெத்தலை கொட்டல போய் பல்ல காட்டாத, பல்ல காட்டவே இல்லையே போட்டோ எடுக்கிறதுக்கு.
மாட்டுக்கு இருந்தா அங்கிட்டு போய் உட்காருங்க.
மாட்டுக்குறங்க. பரவாயில்லையா?
அவன் எங்கம்மா அழுதுருக்கான்?
பிடிச்சி வைடா.
ஏய் பாவிசு பாவிசு.
அதில் போ, கூப்பிட்டு போ.
அடி அந்த இருக்குல்ல.
போ, அந்த வேலை போங்க. சுபிஷா.
போதுங்க.
ரொம்ப வச்சாச்சுங்களா? சாமி நீங்கள் தானே வந்து தேடி வந்தீங்க?
ஆமாம், நீங்கள் வந்து எடுத்தோம்ல தைப்பொங்கலுக்கு, தைப்பொங்கலுக்கு மறுநாள்.
மண்டே ஆட்டாதப்பா.
அன்னைக்கு சாவா எடுத்தா ரெண்டு சாவா கிடா வச்சு.
ஆள் அங்கேயே கூப்பிடணுட்டாரு. அது தப்ப முடியல. அது
அன்னைக்கு ஆடி ஒண்ணுக்குள்ள ஆளே இல்லையே நீங்கள்.
தலையடிக்க. தலையடிக்க இன்னைக்கு.
அன்னைக்கு வந்து
இன்னொருத்தர் வந்தாப்புல. என்னன்னு ஃபோன் நம்பர் வாங்கலாம்னு பார்த்தேன் செவங்கல்ல.
ஹாய்.
என்னப்பா சாரல்னால புக்கிங் கட்டிருக்காங்க. அதை இன்னைக்கு சாரல் வந்துடுறேன். சிக்கலாகி கொஞ்சம் வேனில் கூட்டு வர மாட்டாரா அவரே பெரிய
ஆ.
3 மணிக்கு வந்துட்டு சரியாக போச்சு. தண்ணி குடிச்சு வந்துட்டு வெளியே வண்டி 3:30க்கு 3:45 வந்தேன் வண்டி.
பின்னாடி போட
எடுத்து
மெதுவா மெதுவா தடவு.
இறக்கி.
சொல்றா.
என்னடா தாடி வளருதா?
தாடி எடுக்கணுமா? சொல்ல முடியாது, அப்படியே அழுத்தேன்.
தாடி இருக்கா?
தடி பார்க்குறாரு.
நல்லா தட்டுப்பாங்க, வாப்பா.
ஹாய் சொல்றா.
இந்த இடத்துல வந்து அன்னதானம் போடுறாங்க. இங்கே வந்து அன்னதானம் போடுவாங்களாம். இது வந்து ஃபஸ்ட்டு டிஃபன்.
இதில் ஊத்துறா. ஆ ஆ.
அதான் நல்லா கலக்கும். இந்த இரும்பு அடிச்சுது.
அன்னதானம்.
ஒரு பிடி பிடிச்சிக்கோங்க.
பிரியாணியில தக்காளி சோறு.
ஆ, பிரியாணியா?
ஏன் சரி, தக்காளி சோறு, பொங்கல் சோறு.
ஆஹா, உட்காந்து சாப்பிட்றோமா?
சார்.
கீழே உட்காந்து சாப்பாடு.
ரொம்ப தண்ணி.
என்ன கொஞ்சம் விளையாட்டு போட்டு.
இல்லை, கொஞ்ச நேரம் கம்முன்னு சட்டையெல்லாம் ஆகுது.
கட்டியா தேய் சித்தி, நல்லா இருக்கா?
நேரம் இதாடி, என்னாடி நீ அதுக்கு மேலே பண்ற?
சட்டை போட்டுக்கிறோம்டா.
ஆ.
பொண்ணு சார், சட்டை போடாம சாப்பிடு.
சாப்பிடுடா.
பாவேஷ் தண்ணி எடுத்துட்டு இருக்கியா? அங்கே 3 பேர் சின்சியராக தண்ணி எடுத்துட்டு இருக்காங்களே.
கப்பெல்லாம் இந்த இதுக்குள்ளே போடுங்க. கருப்புக்கு ஒரு மாலை, பெரிய மாலை. இந்த உங்கள் மாமாட்ட கேளு என்ன மாலை என்னன்னு சொல்லுவாங்க. மாமா, இந்த மாலையில் எந்தெந்த மாலைப்பா சாமிக்கு? இந்த பூ மட்டும் தனியாக வையா, நான் வந்து வச்சுக்கிறேன்.
இது கொண்டு போறது மேல
இல்லை, இது பூரா கொண்டு போகிறது. இது நான் தனியாக நான் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த டப்பாக்குள்ள என்ன இருக்கு? இல்லை, இந்த பூ வச்சுட்டு போகிறேன், வந்து எடுத்துக்கிறேன். இல்லை, இப்படி கூட வைக்கிறேன், வந்து எடுத்துக்கிறேன். கருப்புக்கு ஒரு மாலையா? மிச்சத்தை பூரா அங்கே கொண்டு போகிறதியா? ஏக்கா எதுக்கு? அப்போ அதை வச்சுட்டு போயிருங்க இங்கே மொத்தத்தையும் அள்ளி.
அதை இங்க வச்சிருக்கோம். அந்த பானை ஃபுல்லா மோந்து சாமி மட்டும் தானே மேல
ஆ,
எங்கே வச்சிருக்க? அம்மாட்ட கேளு, காத்தா இருக்கான்னு.
இத்தனோண்டு கண்ணு தெரியாமல் வைக்கணும். ஆளுங்க எப்படிப்பட்டவளுக்கு இருக்க?
நம்மளும் அப்படியே
ஆ,
சாமி மட்டும் தானே மேல
ஆமாம், கருசாமி கும்பிட்டு கும்பிட்டு தான் போகிறேன் மேலே.
சாமி. டேய், என்னடா பண்ணுறீங்க?
அடம் பிடிக்கிறாங்க, சாப்பாடு வேணும் என்ன பண்றது?
சாப்பிட்டு போகிறாங்க.
சாப்பிட்டுமா, வாங்கி எடுத்துக்கங்க.
நாங்க கொடுக்குறாங்களா போய் வாங்கி தரேன் தானப்பா.
அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க, நல்லா அடிச்சு விடுங்க.
சும்மா குடுக்கறது இல்லையா?
முத போய் கருப்புசாமி கும்பிடுவோம்.
கேன் தண்ணி குடிக்கிறது இந்த தண்ணி நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு டேஸ்டா.
மழை இது மண்ணும் சேர்ந்து வரனால ஸ்மெல் நல்லா இருக்கும்.
நல்லா குடிக்கிறதுக்கு சூப்பரா இருக்கு.
முத ஃபஸ்ட்டு போய் கருப்பு கும்பிட்டுட்டு அப்புறமேட்டு போய் மேலே முருகனை கும்பிடணும். ஃபுல்லாக கடைகள் நிறையா இருக்குது. இருக்கார்ல உள்ள கருப்புக்கு தீவாரணம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஓகே.